எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
Chanakya International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact seven double three double eight two four two four two.
அன்பு ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். இன்று ஈரோடு மாவட்டம் மற்றும் நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள மஞ்சள் விவசாயிகளை சந்தித்து அவர்களுடைய குறைகளை கண்டறிந்து அரசிடம் முறையிட்டு அவர்களுக்கு நியாயம் வழங்க வேண்டும், அவர்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்று என்னுடைய நூறு நாள் நடைப்பயணம் நிகழ்வாக இன்று காலை நடந்து கொண்டிருக்கிறது. சற்று நேரத்திற்கு முன் நாமக்கல் மஞ்சள் விவசாயிகளை சந்தித்தேன். இப்பொழுது ஈரோடு மாவட்டத்தில் உள்ள மஞ்சள் விவசாயிகளை சந்திக்கின்றேன். மஞ்சள் என்பது நம்முடைய பாரம்பரியமான நம்முடைய வழிபாடுகள், நம்முடைய பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகத்தில் ஒன்றிணைந்த மஞ்சள். அந்த காலத்தில் நம்முடைய உணவு பழக்கங்கள், மருத்துவ குணம் அதிகம் உள்ள மஞ்சள். அதிலும் ஈரோடு மாவட்டத்தில் விளைகின்ற மஞ்சள் தொண்ணூறு பர்சன்ட் குர்குமின் இருக்கின்ற இந்த மஞ்சள் சமீபத்தில் புவிசார் குறியீடு அங்கீகாரம் பெறப்பட்டிருக்கிறது. இதில் உலக சுகாதார நிறுவனம் மஞ்சளுக்கு மருத்துவ தன்மைகள் அதிகம் என்று ஆராய்ச்சிகள் மூலமாக கண்டறிந்திருக்கின்றார்கள். இவ்வளோ தன்மை உள்ள மஞ்சள் உலக அளவிலே தொண்ணூறு விழுக்காடு மஞ்சள் சாகுபடி செய்கின்ற நாடு இந்தியா. உலகத்திலே தொண்ணூறு விழுக்காடு மஞ்சள் விளைகின்ற நாடு இந்தியா. இந்தியாவிலே மூன்றாவது அதிகமாக மஞ்சள் சாகுபடி செய்கின்ற மாநிலம் தமிழ்நாடு. மகாராஷ்டிரா, ஒரிசா, பிறகு தமிழ்நாடு. மஞ்சள் கொள்முதல் செய்கின்ற வரிசையிலே தமிழ்நாடு நான்காவது இடத்தில் இருக்கிறது. தமிழ்நாட்டில் எண்பது விழுக்காடு மஞ்சள் விளைகின்ற மாவட்டம் ஈரோடு மாவட்டம். இது இல்லாமல் சேலம், ஆத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, செங்கல்பட்டுல கொஞ்சம் அங்கங்கே இருக்கு. இங்கே ஈரோடு மாவட்டத்தில் விளைகின்ற மஞ்சளுக்கு தான் புவிசார் முறையீடு குறியீடு கிடைச்சிருக்கிறது. இதில் மஞ்சள் விவசாயிகளுடைய கோரிக்கைகள் என்ன? ஏன்னா இப்போ விலை நிர்ணயம் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மஞ்சள் பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் எட்டாயிரம் ஒரு குவிண்டால் போயிட்டு, குவிண்டால்னா நூறு கிலோ. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அது கொஞ்சம் அதிகமாக பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம். அப்புறம் இருபத்தி நாலில் தான் கொஞ்சம் பதினஞ்சாயிரம் பதினஞ்சாயிரம் போயிடுச்சு, பதினாறாயிரம். அதில் வந்து கிழங்கு மஞ்சள், விரலி மஞ்சள்னு இருக்குது. அதில் சேலத்தில் விளைகின்ற விரலி மஞ்சள் கொஞ்சம் கூடுதலாக அதிகம், அந்த மண்ணு தன்மை கொஞ்சம் இருக்குது.
இப்போ விவசாயிகளுடைய கோரிக்கைகள் என்னன்னா, இப்போ நெல்லுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு குவிண்டாலுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை, மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. அதே போன்று கரும்புக்கு குறைஞ்சபட்ச ஆதரவு விலை, மஞ்சளுக்கும் குறைந்தபட்ச ஆதரவு விலை நிர்ணயம் செய்யணும். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய கோரிக்கை என்னன்னா, இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் ஒரு குவிண்டால் மஞ்சளுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை நிர்ணயம் செய்யணும். திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு அவங்க வாக்குறுதி கொடுத்தாங்க. என்ன வாக்குறுதினா, விளைபொருட்கள் குறிப்பாக மஞ்சள், வாழை, மிளகு, மிளகாய், அப்புறம் வந்து மரவள்ளி கிழங்கு, இது போன்ற விளைபொருட்களுக்கு நாங்கள் குறைந்தபட்ச ஆதரவு விலையை நிர்ணயம் செய்வோம், மினிமம் சப்போர்ட் விலை நிர்ணயம் செய்வோம்னு சத்தியம் பண்ணாங்க திமுக ஆட்சி வருவதற்கு முன்பாக. வந்து நாலரை ஆண்டுகள் ஆகிறது. ஆனால் மஞ்சளுக்கு எந்த நிர்ணயமும் இல்லை, விலையும் இல்லை. இடையில் இருக்கின்றவர்கள் அவர்கள் என்ன நிர்ணயம் செய்கிறாங்களோ அவங்க தான் விவசாயிகள் பாவம் கஷ்டப்பட்டு ராப்பகலும் உழைச்சி மஞ்சளை பயிரிட்டு, ஆனால் நட்டத்தில் தான் பயிரிடுறாங்க. பயிர் நட்டம் தான் கிடைக்குது அவங்களுக்கு. அந்த வகையில் ஒன்று, தமிழக அரசு உடனடியாக செய்ய வேண்டியது, மஞ்சளுக்கு தமிழ்நாட்டில் குறைந்தபட்ச ஆதரவு விலை, மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் நிர்ணயிக்க செய்யணும். ரெண்டாவது, புவிசார் குறியீடு கிடைத்த பிறகு உலக அளவிலே அதை வந்து மார்க்கெட்டிங் செய்யணும். ஏன்னா உலகத்தில் எல்லா உணவுப் பொருட்களிலும் மஞ்சள் தான் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. மூணாவது, இந்த பகுதியிலே மஞ்சளுக்கு ஆராய்ச்சி மையம், மருத்துவ சார்ந்த ஆராய்ச்சி மையம் ஒன்று ஒன்று உருவாக்கணும். நாலாவது வந்து இங்கே குளிர்பதன கிடங்குகள் உருவாக்கணும். ஏன்னா விலை நிர்ணய நிர்ணயம் சரியான விலை இல்லைன்னா மஞ்சளை விவசாயிகள் இலவசமாக அங்கே குளிர்பதன கிடங்கு, ஸ்டோரேஜ், கோல்ட் ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டிஸில் அங்கே வைக்கணும். அடுத்தது வந்து மஞ்சளுக்கு தனியாக ஒரு வாரியம் அமைக்க வேண்டும். இதெல்லாம் அது இல்லாமல் மஞ்சளுக்கு வந்து மதிப்பு கூட்டுறதுக்கு அதுக்கு ஒரு மையத்தை உருவாக்கணும், வேல்யூ அடிஷன். ஏன்னா மஞ்சள் வந்து உடம்புக்கு வெளியிலையும் காயம் பட்டுடுச்சுன்னா சரி, தோல் பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, மஞ்சள்ல அது குணப்படுத்துகிற தன்மை இருக்குது. உடம்புக்கு உள்ள குடல் பிரச்சனை, கல்லீரல் பிரச்சனை, எந்த பிரச்சனை இருந்தாலும், ரத்த சம்பந்தமான பிரச்சனை இருந்தாலும் அதுக்கு குணப்படுத்துகிற தன்மை இருக்குது. கேன்சரே குணப்படுத்துகிற தன்மை மஞ்சளுக்கு இருக்குது. இப்படி எவ்வளோ மருத்துவ தன்மைகள் இருக்குது. இதை வந்து விளம்பரப்படுத்தணும். தமிழ்நாடு அரசுக்கு கிடைத்த எவ்வளோ பெரிய பெருமை, தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைத்த பெருமை, ஈரோடு மஞ்சள் வந்து புவிசார் குறியீடு கிடைச்சிருக்குது. இது வந்து பெருமை நமக்கு. அதை வந்து ம விவசாயிகள் மட்டுமில்லை, விவசாயத்தை மேம்படுத்தி மஞ்சளுக்கு உலகளவில் பிரபலப்படுத்தலாம். இது ஒரு வாய்ப்பு, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இது தமிழக அரசு தான் இன்னும் பெரிய ஒரு வாய்ப்பு. இதே இப்போ தமிழக அரசு இதை எடுத்துட்டு போயிட்டு ஐரோப்பாவில் இப்போ புவிசார் குறியீடு ஈரோடு மஞ்சள்னா அது கூடுதலாக விலை வாங்கி கொடுத்து வாங்கிப்பாங்க.
ஏன்னா குர்குமன் அதிகமாக இருக்குது, கண்டென்ட் அதிகமாக இருக்குன்னா கூடுதல் விலை வாங்கிப்பாங்க. இது செய்யணும். ஆனால் அதை பற்றி எந்த அக்கறையும் இல்லை, எந்த கவலையும் இல்லை. ஆஸ் யூஷுவல் ஒன்லி நாங்கள் அறிவிப்பு தான் இருக்கோம். அதை நம்ம விவசாயிகள் எப்படிப்பட்டாலும் எப்படி கஷ்டப்பட்டாலும் எங்களுக்கு கவலை இல்லை என்று இருக்கின்ற ஒரு ஆட்சி இப்போ இருக்குது. ஆனாலும் எங்களுடைய கோரிக்கைகள், விவசாயிகளுடைய கோரிக்கைகள், பாட்டாளி மக்களுடைய கோரிக்கைகள், இதெல்லாம் மஞ்சள் விவசாயிகளுக்கு தனியான கவனம் செலுத்தி, இது நம்ம விவசாய மஞ்சள் விவசாயிகள் நம்மளுடைய பொக்கிஷம், நம்ம அவங்கள பாதுகாக்கணும், மஞ்சளை இன்னும் மேம்படுத்தணும், இன்னும் பிரபலப்படுத்தணும். இப்போ இலங்கையில் ஒரு குவிண்டால் மஞ்சள் இன்னைக்கு எழுபதாயிரம் ரூபாய்க்கு போகுது, எண்பதாயிரம் ரூபாய்க்கு போகுது. அப்போது இங்கேருந்து மஞ்சள் இலங்கைக்கு ஏற்றுமதி செய்யறதுக்கு எதுவாக இருக்கும்? ஏன்னா இப்போ இந்தியாவில் ஏழேகால் லட்சம் ஏக்கரில் மஞ்சள் வந்து விவசாயம் பண்ணுறாங்க. ஒரு வருஷத்துக்கு பதினோரு பதினோரு லட்சம் டன் மஞ்சள் வந்து உற்பத்தி செய்கிறாங்க இந்தியாவில். தமிழ்நாட்டில் ஒரு ஒன்னேகால் லட்சம் டன்னு, அதிகமாக நல்ல மழை பெஞ்சதுன்னா, நல்ல சீசனுன்னா ஒன்னேகால் லட்சம் டன், இல்லைன்னா ஒரு லட்சம் டன் வருது இல்லை. ஆனால் விலை எட்டாயிரத்துலேருந்து அப்புறம் வந்து பன்னெண்டாயிரம், பதிமூணாயிரம், பதினாலாயிரம்னு வருது. குறைஞ்சபட்சம் இருபத்தையாயிரம் ரூபாய் ஒரு குவிண்டால் நூறு கிலோவுக்கு மஞ்சள் விவசாயிகளுக்கு கொடுத்தா நிச்சயமாக அது மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி பெறும், நமக்கும் பெருமையாக இருக்கும். உலக அளவில் இன்னும் நமக்கு வந்து அந்நிய செலாவணி வந்து ஈட்டக்கூடிய ஒரு ஒரு பொருள், நம்ம விளை பொருள் வந்து மஞ்சள். இது அரசு கவனம் செலுத்தி இது பண்ணணும். அது நாங்கள் தொடர்ந்து அழுத்தம் நாங்கள் இது சம்மந்தமாக நாங்கள் கொடுப்போம். நாங்கள்
தொடர்ந்து ஏழாவது முறையா வந்து திமுக தலைமையிலான ஆட்சி அமையும் சொல்லி இப்ப இன்னைக்கு ஒரு தொண்டர்களுக்கு கடிதம் அனுப்பியிருக்காரு. உறுதியா இருக்காரு ஏழாவது முறையா வரும்னு சொல்லி. நீங்க தொடர்ந்து பல்வேறு இடத்துல பிரச்சாரம் பண்றீங்க, மக்கள் மத்தியில எப்படி இருக்கு திமுகவுக்கும் அதே சமயத்துல அதிமுக கூட்டணிக்கு எப்படி இருக்கு?
அதாவது நான் செல்கின்ற இடமெல்லாம் திமுக மீது மக்கள் மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள். நான் சொல்றது மக்கள் என்று சொன்னாலே அடிப்படையில் விவசாயிகள், அடுத்தது பெண்கள், அடுத்தது பெற்றோர்கள், அடுத்தது தொழிலாளர்கள், அடுத்தது வந்து இளைஞர்கள், ஏன்னா வேலை இல்லை, அடுத்தது வந்து அரசு ஊழியர்கள், அடுத்தது வந்து நெசவாளர்கள், அடுத்தது மீனவர்கள். அனைத்து தரப்பு மக்களும் நான் இந்த நூறு நாள் நடைப்பயணத்தில் எல்லா மக்களும் சந்திச்சு வருகிறேன். ஒரே ஒரு நபர் கூட திமுகவுக்கு நல்லா செய்கிறாங்கன்னு நான் இது வரைக்கும் நான் என்னுடைய நேரடி சந்திப்புல, கூட்டம் வருது, லட்சக்கணக்கான மக்களை கூட்டம் மூலமா சந்திக்கிறேன். ஆனால் என்னோட நேரடி சந்திப்புல ஆயிரக்கணக்கான மக்களை நான் சந்திச்சிருக்கிறேன். ஆனால் அதுல ஒரு நபர் கூட திமுக பத்தி நல்லதா சொல்லலை, திமுக மறுபடியும் வரணும்னு சொல்லலை. இதுதான் இதுதான் உண்மை நிலவரம், இதுதான் கள நிலவரம், அடித்தள மக்களுடைய நிலவரம் இதுதான். ஆனா இது விளம்பரப்படுத்திக்கிட்டு நாங்கள் தான் இப்படி தான் இப்படி தான் பொய்யை திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கோம். இன்னைக்கு கூட ஒரு பொய்யை சொன்னாங்க. என்ன பொய்? நாங்கள் திமுக வந்து நெல் கொள்முதல் செய்யறதுல சாதனை பண்ணிட்டோம்னு சொல்றாங்க. இது சாதனை கிடையாது, வேதனையான ஒரு செய்தி இது. என்ன சொல்றாங்க சாதனையா? நாங்கள் வந்து இவ்வளோ நாங்கள் கொள்முதல் பண்ணியிருக்கிறோம் நாலு வருஷத்துல. நான் கேட்குறேன், தமிழ்நாட்டில் நெல் பயிரிடு செய்யுது, நெல் சாகுபடி செய்கிற அதாவது இந்த நாலாண்டு காலத்துல தமிழ்நாட்டுல நாலு கோடியே எண்பது லட்சம் டன் வந்து நெல் கொள்முதல் செஞ்சிருக்கிறாங்க. ஆனா அதுல அரசு கொள்முதல் செஞ்சது எவ்வளவு தெரியுமா? ஒரு கோடியே எழுபது லட்சம் டன். மீதி இருக்கிற எண்ணிக்கையில வந்து தனியார் மண்டிகள் தான் அவங்க தான் கொள்முதல் செஞ்சிருக்கிறாங்க. அதாவது ஒரு வருஷத்துல தமிழ்நாட்டுல ஒரு கோடியே இருபது லட்சம் டன் நெல்லை வந்து கொள்முதல் செய்யறாங்க. அதுல தமிழ்நாடு அரசு வெறும் நாற்பது லட்சம் டன் தான் கொள்முதல் செய்யுது. மீதி எண்பது லட்சம் டன்னு தனியார் கொள்முதல் செய்யறாங்க. நீ மூணுல ஒரு பங்கு தானே கொள்முதல் செய்யற, ஏன் அதிகமா கொள்முதல் செய்யக்கூடாதா, செய்ய முடியாதா? ஆக தமிழ்நாட்டுல கடந்த நாலு ஆண்டு காலத்துல நாலு கோடியே எண்பது லட்சம் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டது. அதில் தமிழ்நாடு அரசு கொள்முதல் செஞ்சது ஒரு கோடியே எழுபது லட்சம் டன்னு தான். இதுல என்ன பெருமை இருக்கு? இதுல என்ன சாதனை இருக்கு? இது ஒரு பக்கம். அடுத்தது இருக்கிற கொள்முதல் நெல்லை வந்து உங்களுக்கு சேமிக்கிறதுக்கு துப்பு கிடையாது, சேமிக்கிறதுக்கு இடம் இல்லை. அறுபது ஆண்டு காலம் ஆண்டுட்டு இருக்கீங்களே, அறுபத்தி ஏழுல இருந்து ஆட்சியில் இருக்கிறீங்களே, மாறி மாறி எட்டாவது முறை, ஒன்பதாவது முறை, ஏழாவது முறைன்னு பீத்திக்கிறீங்களே. ஏன் நீங்க டெல்டாக்காரன்னு சொல்லிக்கிறீங்களே நீங்க தான். ஏன் அந்த டெல்டாவில் உங்களுக்கு நெல்லை கஷ்டப்பட்டு பயிர் செய்து விவசாயிகள் அதை சேமிப்பதற்கு உங்களுக்கு துப்பு கிடையாது. நெல் நீர்ல போயிடுது, நெல் முளைச்சு போயிடுது, இடம் இல்லைன்னு சொல்றீங்க. அறுபதாண்டு காலமா என்ன பண்ணீங்க நீங்க? ஒரு அடிப்படை கட்டுமானங்கள் உங்களால் உருவாக்க முடியலையா? இப்போ தமிழ்நாட்டில் ஐநூத்தி பதிமூன்று சேமிப்பு கிடங்குகள் இருக்கிறது. அதுல அதுல கெப்பாசிட்டி எவ்வளவுன்னா பத்தொன்பது பத்தொன்பதரை லட்சம் டன்னு நெல்லை சேமிக்கலாம். ஆனா தேவை எவ்வளவு தெரியுமா? முப்பத்தஞ்சு லட்சம் டன்னு நெல்லை சேமிக்கிற கெப்பாசிட்டி வேணும். இருக்கிறது பத்தொன்பதரை லட்சம் டன்னு. இதுல என்னன்னா கடந்த ஆண்டு கொள்முதல் செய்த நெல் அதுல இருக்கு. இப்போ இப்போ குறுவையில கொள்முதல் செய்யறது இடம் இல்லை, அங்க வைக்கிறது இடம் இல்லை. ஏன் இல்லை இடம் இல்லை? அறுபது ஆண்டு காலம் என்ன பண்ணீங்க? விரிவாக்கம் பண்ணிருக்கலாமே. இந்த நெல்லை கொள்முதல் செய்து அதுக்கு பெரிய பெரிய ஃபெசிலிட்டிஸ், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டியிருக்கலாமே. அடிப்படை அது. டெல்டாக்காரன் சொன்னா போதாது. டெல்டா மக்களுடைய பிரச்சனைகளை கண்டறிந்து அதுக்கு தீர்வு கொண்டு வரணும். அறுபது ஆண்டு காலம் உங்களுக்கு மக்கள் காலம் கொடுத்திருந்தாங்க. அறுபது ஆண்டு காலத்தை செய்யாதது நீ இதுக்கப்புறம் செய்ய போறீங்களா என்ன? அதனால மக்கள் இன்னைக்கு சிரிச்சிட்டு இருக்கிறாங்க, கோவத்துல இருக்கிறாங்க. அன்றாடம் ஏதாவது ஒரு பொய்ய பேசணும், பொய்ய பேசணும். இப்ப நான் கேட்கிறேன், இந்த நாலு மாவட்டத்துல தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, மயிலாடுதுறையில நாலு மாவட்டத்துல கிட்டத்தட்ட தொண்ணூறு தொள்ளாயிரத்தி பதினாலு பதினஞ்சு கொள்முதல் நிலையங்கள் இருக்கு, ப்ரொக்யூர்மெண்ட் சென்டர் இருக்கு, டிபிசி இருக்கு. அதில் ஒரு நாளைக்கு ஆயிரம் மூட்டைன்னு நீங்க சொல்றீங்க. நாற்பது கிலோ ஒரு மூட்டை, ஆயிரம் மூட்டை நாற்பது டன் ஒரு ஒரு நாளைக்கும். இப்போ நீங்க அந்த குறுவையில செப்டம்பர் ஒன்னுல இருந்து தீபாவளி வரைக்கும் ஐம்பது நாள் இருந்தது. இந்த ஐம்பது நாள்ல நீங்க சொல்ற கணக்குப்படி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு சென்டரும் டிபிசி சென்டரும் நெல்லை வந்து ப்ரொக்யூர் கொள்முதல் பண்ணியிருந்தாங்கன்னா நீங்க பதினாறரை லட்சம் டன்னு நெல்லை இன்னைக்கு கொள்முதல் பண்ணியிருக்கலாம் ஐம்பது நாள் ஐம்பது நாள்ல. ஐம்பது நாள் கூட விட்டுருங்க, ஒரு மாசம் நான் கேட்கிறேன். செப்டம்பர் ஒண்ணுல இருந்து செப்டம்பர் முப்பது வரைக்கும் முப்பது நாள்ல தமிழக அரசு நீங்க சொல்ற கணக்குப்படி கொள்முதல் செஞ்சிருந்தீங்கன்னா பதினொன்றரை லட்சம் டன்னு நெல்லை கொள்முதல் செஞ்சிருக்கலாம் முப்பது நாள்ல. நீங்க சொல்ற கணக்கு தான். ஆனா இன்னைக்கு அஞ்சரை லட்சம் டன்னா கொள்முதல் செஞ்சிருக்கிறாங்க. அப்போ விவசாயிகள் எங்க போவாருங்க? வடகிழக்கு பருவம் வருதுன்னு தெரியுது, போன வாரமே வந்துடுச்சு. அதுக்குள்ளே நீங்க பண்ணிருக்கணுமே. குருவை முடிஞ்சு போச்சு. இப்ப சம்பா பயிரிட போன மாசமே இருந்து பயிரிட ஆரம்பிச்சிட்டாங்க சம்பா. அதுல ரெண்டு லட்சம் ஏக்கர் சம்பாவில இருந்து மூழ்கிடுச்சு. அவங்களுக்கு நிவாரணம் என்ன பண்ண போறீங்க? அதுக்கு என்ன பொய் சொல்ல போறீங்க? முழுகல பயிரெல்லாம் நல்லா இருக்குன்னு தான் சொல்ல போறீங்க. விவசாயிகள் மகிழ்ச்சியா இருக்கிறாங்கன்னு ஒரு பொய்யை சொல்றாரு வேளாண் துறை அமைச்சரும் உணவுத்துறை அமைச்சரும். எந்த விவசாயி மகிழ்ச்சியா இருக்கிறாங்க தமிழ்நாட்டுல? எரிச்சல்ல இருக்கிறாங்க, கோவத்துல இருக்கிறாங்க, ஆத்திரத்துல இருக்குதான் நான் பார்த்தது. இந்த நூறு நாள் நடைப்பயணம் எல்லா விவசாயிகளும் இன்னைக்கு காத்துட்டு இருக்கிறாங்க. எலெக்ஷன் எப்படா வரும், திமுக எப்படி வெளியேற்றலான்னு அந்த அளவுக்கு கோவமா இருக்கிறாங்க.
சார், கரூர் கரூர் சம்பவத்துல ஒரு மாசம் கழிச்சு உயிரிழந்த குடும்பத்தை வந்து நாளைக்கு வந்து மாமல்லபுரத்துல விஜய் சந்திக்கிறாரு. அந்த உயிரிழந்த குடும்பங்களுக்கு நேர்ல விஜய் சொல்லக்கூடிய வார்த்தைகள் என்னவா இருக்கணும்?
நீங்க இந்த கேள்வி அவர்கிட்ட போய் கேளுங்க.
இல்ல, ஒரு மாதம் கழித்து சந்திக்கிறாரு.
அதான் இந்த கேள்வி அவர்கிட்ட போய் கேளுங்க, ஏன் இவ்வளவு தாமதம்?
அவங்க வந்து இங்க வந்து சந்திக்காம அவங்க எல்லாத்தையும் அங்க வர சொல்றாரு.
அதான் நீங்க அவர்கிட்ட கேளுங்க. நான் அதுக்கு பதில் எப்படி சொல்ல முடியுங்க? இந்த அவர் அவர் தான் அதுக்கு பதில் சொல்லணும்.
சார் சார் திமுக ஆட்சி வந்து அஹ், கடந்த நான்கு நான்கு ஆண்டு ஆண்டுகளில் வந்து நாங்கள் தொண்ணூறு சதவீத வந்து வாக்குறுதிகள் நிறைவேற்றியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஏன் இவ்வளவு தாமதம்?
நாங்கள் தான் கான்ஃபிடென்ட்டாக ஜெயிப்போம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இதுலையும் சொல்கிறாங்க.
அந்த புக்கு என்ன இருக்காப்பா, விடியல் எங்கேன்னு புத்தகம் நம்ம நண்பர்கிட்ட கொடுங்கப்பா. நான் ஒரு புத்தகம் போட்டிருக்கேன், ஒரு மாதம் ஆயிடுச்சு அந்த புத்தகம் போட்டு ஆவணம். அதில் விடியல் எங்கேன்னு ஒன்று பேரை போட்டு போட்டிருக்கேன். அதில் வந்து திமுக கொடுத்த ஐநூற்றி ஐந்து வாக்குறுதிகள் தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்காங்க தேர்தலுக்கு முன்பு. அதில் எவ்வளோ நிறைவேற்றிருக்கிறாங்க முழுமையாக பார்த்தீங்கன்னா அறுபத்தாறு வாக்குறுதிகள். இன்னும் கொஞ்சம் வாக்குறுதிகள் அரைகுறையாக நிறைவேற்றிருக்கிறாங்க. ஆக அவங்க முறை முழுமையாக நிறைவேற்றிய புத்தகமே போட்டிருக்கிறேன். இது வந்து சும்மா நான் சும்மா பேசுறது கிடையாது. அந்த புத்தகம் திமுக கிட்ட கொடுத்துருக்குறேன், இன்ன வரைக்கும் பதில் வரல எனக்கு. ஆக வெறும் அறுபத்தாறு வாக்குறுதிகள் முழுமையாக நிறைவேற்றிருக்கிறாங்க. அறுபத்தாறுனா எவ்வளவு விழுக்காடுன்னா பார்த்தீங்கன்னா பதிமூணு விழுக்காடு. ஐநூத்தி ஐந்துல அறுபத்தாறுனா பதிமூணு விழுக்காடு. பதிமூணு விழுக்காடு தான் நிறைவேற்றிருக்கிறாங்க. எண்பத்தி ஏழு விழுக்காடு நிறைவேற்றலை. அப்புறம் இவங்க தொண்ணூறு விழுக்காடு நிறைவேற்றினாங்க எப்படி சொல்றாங்க, எந்த வகையில சொல்றாங்க? இன்னொரு பொய்யை சொல்லியிருக்கிறாங்க. பதினோரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி தமிழ்நாட்டில் முதலீடு நடந்திருக்குன்னு சொல்றாங்க இந்த அவங்க ஆட்சி காலத்துல. உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஒரு லட்சமோ ஒன் ஒன்னே கால் லட்சம் கோடி தான் முதலீடு நடந்திருக்கு. அதுக்கும் நான் ஒரு புத்தகம் போட்டிருக்கேன், இன்னும் வெளியில வரப்போகுது அதுல. ஏன்னா இவங்க உண்மைகள்லாம் சும்மா பொய்ய சொல்லிட்டு ஒரு லட்சம் கோடி முதலீடு வந்ததை பதினோரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி முதலீடுன்னு பொய்ய சொல்லிட்டு இருக்கிறாங்க.
புரிந்துணர்வு ஒப்பந்தம் வேற, அது யார் வேணா கையெழுத்து போட்டு போகலாம். அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்ததே ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கோடி தான். அப்புறம் இவங்க வந்து பதினோரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி முதலீடு வந்தது எப்படி சொல்லுவாங்க? ஆக அவங்க வாயை திறந்தாலே இந்த கோயபல்ஸ் பிரச்சாரம், பொய்யை திருப்பி திருப்பி சொல்லி தமிழ்நாட்டுக்கு திமுக முதலீடு செஞ்சது ஒன்னே ஒண்ணுதான், என்ன? பொய். பொய்யை மட்டும்தான் முதலீடு செஞ்சுட்டு இருக்குது, இன்னும் செய்யுது. ஆனா பொய்யெல்லாம் மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ இன்னும் எடுபட போறது இல்லை அந்த பொய்யெல்லாம்.
சார், கடந்த சில தினங்கள் முன்னாடி செம்பரம்பாக்கம் ஏரியில முறையான அறிவிப்பு எனக்கு கொடுக்கலன்னு சொல்லிட்டு செல்வ பெருந்தகை வந்து அமைச்சர் மேல ஒரு கடுமையான விமர்சனங்கள் வச்சிருந்தாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
எனக்கு என்னன்னா, அடுத்தது முறை அந்த செம்பரம்பாக்கம் ஏரி திறக்கிறதுக்கு முன்னாடி அமைச்சர் வந்து செல்வ பெருந்தகை வீட்டுக்கு போயிட்டு இவர் வெத்தலை பாக்கு தட் தாம்பூலத்துல வெத்தலை பாக்கு பழம்லாம் வச்சு, ஐயா நாங்க செம்பரம்பாக்கம் திறக்க போறோம் ஐயா, உங்களுக்கு நாங்க அறிவிக்கிறோம்னு சொல்லணும்னு நினைக்கிறேன். செல்வ பெருந்தகைக்கும் செம்பரம்பாக்கம் ஏரிக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
இல்ல, அவங்க சமூக நீதியை வந்து இது பண்றாங்க.
அந்த தொகுதி மக்கள் பிரதிநிதிங்கிறாரு.
இல்ல இல்ல, அதான் கேட்டேன். செல்வ பெருந்தகைக்கும் அவர் ஒரு ஒரு காங்கிரஸ் கட்சியின் தமிழ்நாடு தலைவர், அவர் தொகுதியில கூட இருக்கலாம். அவருக்கும் செம்பரம்பாக்கம் ஏரிக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? இன்னொன்னு நான் கேட்கிறேன், முதலமைச்சருக்கும் செம்பரம்பாக்கம் என்ன சம்பந்தம் இருக்கு? அமைச்சருக்கும் செம்பரம்பாக்கத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? அதிகாரி, அங்க இருக்கின்ற அதிகாரிக்கு தான் சம்பந்தம் இருக்கு. அங்க இருக்கிற அதிகாரிகள் எப்போ திறக்கணும், எப்போ மூடணும், எவ்வளவு திறக்கணும் அதிகாரிகள் முடிவு பண்ணணும். இது அமைச்சரோ முதலமைச்சரோ யாரோ காத்துட்டு இருக்க கூடாது. கையெழுத்து போட்டு அவங்க தான் காத்துட்டு இருக்கணும், இவங்க திறந்து விட்டா இவங்க சொன்னதான் திறக்கணும்லாம் கிடையாது. இது வெள்ளைக்காரன் காலத்துல பண்ண இது தேவையில்லாம ஒண்ணு. வெள்ளைக்காரன் வந்து நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்தியாவில் உள்ள நம்ம நீர் மேலாண்மைக்கு மூலமாக ஒரு கண்ட்ரோல் வைக்கணும்னு பார்த்தான். டேம் எல்லாம் அவன் கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டான், எல்லாமே அவன் கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டான். ஏன்னா அப்ப எப்ப திறக்க விட சொல்றோன்னா, ஏன்னா மக்களை கண்ட்ரோல் பண்றதுக்கு இது. இன்னுமா நம்ம அதை பின்பற்றுறோம்? தான் சாத்தனூர் அணையில இதான பிரச்சனை ஆயிடுச்சு. முதலமைச்சர் வந்து அனுமதி கொடுக்கணும், அமைச்சர் அனுமதி கொடுக்கணும்னு எப்ப கொடுத்தாங்க? ராத்திரி ஒன்றரை மணிக்கு. இதுக்கு முதலமைச்சருக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அமைச்சருக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? எம்எல்ஏக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அவங்க எப்ப வேணா திறக்கணும். அதிகாரிகள் தான் அதுல சம்மந்தப்படுத்தணும். அதுல இருக்கிற சிஇ, ஜேஇ, ஏஇ எல்லாமே அவங்க தான் இதுல முடிவு பண்ணணும், எப்ப திறக்கணும் என்ன திறக்கணும்னு இருக்குது.
இப்ப தேர்தல் விரைவில் வர இருக்கிறது.
அதனால
அடுத்து வந்து இப்ப பாமகவோட நிலைப்பாடு இல்ல, நீங்க ஏற்கனவே தேர்தல் ஆணையத்துல போயிட்டு இருக்கு.
விரைவில் முடிவு பண்ணுவோம்.
சார், உட்கட்சி பிரச்சனை எப்படிங்க சார் தீரும்?
இப்ப நீங்க என்ன பண்ண போறீங்க? மக்களோட சந்திக்கிறீங்க, மக்களை சந்திச்சுட்டே இருக்கிறீங்க, அதன் அடிப்படையில கூட்டணி இருக்குமா எப்படி?
அது அதான் அந்த எங்க எங்களை வந்து எங்களுடைய வருகின்ற தேர்தலுடைய கூட்டணி நிலைப்பாடு விரைவில் அறிவிப்போம்.
சார், உட்கட்சி பிரச்சனை எப்போ தீருங்க சார்?
அது எங்களுடைய உட்கட்சி பிரச்சனை. அது பதில் அதுக்கு பதில் கருத்து சொல்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை.
இல்ல, தினந்தோறும் நீங்க மௌனம் காத்தாலும் அவரு ராமதாஸ் ஐயா வந்து பேசிட்டே இருக்காரு ஊடகத்துல.
புது புது நிர்வாகிகள் நியமிச்சிட்டு இருக்காங்க.
இன்னைக்கு கூட திமுக கூட்டணி கூட போக போக தெரியுன்றாரு.
அது எங்களுடைய உட்கட்சி பிரச்சனை.
இல்ல
அது அதை பற்றி கருத்து சொல்ல எனக்கு விருப்பம் இல்லை.
இல்ல நீங்க நல்லது கருதி அமைதி காத்தாலும்.
எனக்கு விருப்பம் இல்லைன்னு நான் சொல்லிட்டேன், விட்டுடணும், அவ்வளவுதான்.